கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு துணை நிற்கிற தேவன். ஆகவே தான் தேவன் சொல்லுகிறார், உன் வலது கையை பிடித்து நான் சொல்லுகிறேன், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று. ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனாகிய கர்த்தர் நமக்கு துணையாயிருக்கும் பொழுது நாம் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ளவர். அவர் அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே உண்மையும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த தேவனாக இருக்கிறார். இந்த தேவனாகிய கர்த்தர் நாம் பயப்படுவதை சற்றும் விரும்பாத தேவன். சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது நாம் பயந்துதான் ஆகிறோம். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் தேவன் சொல்லுகிறார், உன் வலது கையை பிடித்து நான் சொல்லுகிறேன், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று. ஹல்லேலூயா. பயம் என்பது மனுஷருடைய வாழ்விலே வருகிற ஒரு சாதாரண என்று சொல்லுவதை விட அது ஒரு கொடிய ஒரு காரியமாய் காணப்படுகிறது. பயப்படுகிறவர்கள் எதிலும் ஒரு சந்தோஷமாக இருக்க முடியாது, எதையும் அனுபவிக்க முடியாது, அநேக இழப்புகளை எதிர்கொள்ளுவார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் கர்த்தரையே நாம் நம்புவோமானால், அவரிடத்தில் நம்முடைய விசுவாசத்தை நம்பிக்கையை வைப்போமானால் நிச்சயமாகவே நாம் எந்த சூழ்நிலையிலும் பயப்பட மாட்டோம். அதை தான் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் நாம் பயப்படும். ஏனென்றால் தேவன் நமக்கு அடைக்கலமும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று. பயம் என்பது தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே காணப்படவே கூடாது, காணப்பட தேவையில்லை. ஏனென்றால் வானத்தையும் பூமியை படைத்த தேவன் நம்முடைய தேவனாயிருக்கும் பொழுது, அவர் நம்மோடு இருக்கும் பொழுது, அவர் நமக்கு துணை செய்யும் பொழுது நான் பயப்படவே கூடாது. வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, பயப்படுகிறவர்கள் பயப்படுகிற அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்று. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளுக்கு பயம் எவ்வளவும் இருக்கக்கூடாது. பயப்படுகிறவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்கவும் முடியாது. ஆகவே நம்முடைய தேவன் பேரில் நம்முடைய விசுவாசத்தை வைத்துவிட்டு நாம் முன்னாக செல்லும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தருடைய ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். தேவனுடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கும். கர்த்தர் நம்மில் மகிழுவார். நாமும் அவருக்கு பிரியமாயிருக்க முடியும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று உன் வலதுகையை பிடித்து சொல்லுகிறேன் என்று எங்களோடு சொல்லி எங்களை திடப்படுத்தி தைரியப்படுத்தி இன்னும் கர்த்தர் கேட்ட வழிகளிலே நாங்கள் நடக்க தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் சுதந்திரிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுகிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே. ஆமென். God bless you.